இப்ப நீங்க இது ஒரு பிரச்சனை சொன்னீங்கல்ல, இப்ப சொத்து தகராறு இதெல்லாம் இருந்துச்சுன்னு. இன்னொரு விஷயம் வெளியில நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது வந்து அவங்க பிஸியா நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்துல வந்து ஆ சினிமா விஷயமா நெறைய தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள் வருவாங்க. அது நீங்க ரொம்ப பொசசிவ் உங்களுக்கு ஜாஸ்தி அவங்க மேல. அதனால வந்து சந்தேகம் நெறைய ஏற்பட்டு சண்டை வந்ததுன்னு ஒரு ஒரு பேச்சு உண்டு.
நான் என்றைக்குமே வந்து சினிமாவை பற்றி எனக்கு தெரியாதா? நான் பொசசிவாக இருந்தால் நான் விருப்பப்படல கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ அவங்களுக்கு உங்க மேல விருப்பம் இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி, நான் நான் நான்
உங்களுக்கு காதல் இல்லையா அவங்க மேல?
எப்படி இருக்கு வருங்க? நீங்கள் எப்படி வருங்க?
இல்ல, இல்ல. சொல்றேன் கல்யாணம் பண்ண
அவ தானே. நான் வந்து எப்படி இருந்தாங்கள நான் ராஜகுமாரியை விரும்பினா நான் கட்டிக்க முடியுமா?
இல்ல. அவங்க விருப்பப்பட்டாங்க. நீங்க கல்யாணம் ஒத்துக்கிட்டீங்க. பட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுல்ல அவங்கள?
ஆனால் அதுக்கப்புறம் அவள் வந்து என்னை வந்து ஒரு வேலைக்காரனை மாதிரி வச்சுக்கணும்னு நினச்சிட்டு மரியாதை குறைஞ்சதுங்க. மரியாதை இல்லைன்னா மதியாத வாசலை மிதியாதேன்னு சொல்லுவோம்.
அப்ப இந்த பொசசிவ்னெஸ் இதெல்லாம் சொன்னதெல்லாம் எதுவுமே உண்மை இல்ல. சினிமா சம்மந்தப்பட்டு இப்ப தயாரிப்பாளர்களோ, இயக்குனர்களோ வீட்டுக்கு வந்தது.
நான் எந்த விதமான அதாவது சினிமாக்காரங்களை யாரையுமே வந்து இன்னொருத்தர் க கம் கைப்பட்டாலே மனசு பட்டாலே மாசும்போது சினிமாவில் இருக்கும்போது கைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? அப்படின்னா சினிமாவே இல்லை.